Madurai Meenakshi Amman கோவில் சித்திரை திருவிழாவையொட்டி கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அழகர் கோவில் குடிகொண்டுள்ள சுந்தர ராஜபெருமாள் கள்ளழகர் வேடம் பூண்டு நேற்று முன்தினம் மாலை 6:30 மணியளவில் தங்க பல்லக்கில் மதுரைக்கு புறப்பட்டார். நேற்று காலை 6 மணிக்கு மதுரை அருகே உள்ள 3 மாவடிக்கு வந்த கள்ளழகரை அதிர்வெட்டுகள் முழங்க வாழ்த்தி பாடி பக்தர்கள் வரவேற்றனர். வழிநெடுகிலும் அமைக்கப்பட்டிருந்த மண் பாண்டங்களில் கள்ளழகர் எழுந்தருளினார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அணிந்த கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் மதுரை தல்லாக்குளத்தில் நடைபெற்ற எதிர்சேவை நிகழ்ச்சியின் போது வழிநெடுகிலும் திரண்டிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் தண்ணீர் பீச்சு அடித்து கள்ளழகரை வரவேற்றனர். பச்சை பட்டுடுத்தி தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளிய கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கினார். இதனை லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
போலீஸ் பாதுகாப்பெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது. அதே மாதிரி அழகர் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வைகை ஆற்றுல தண்ணி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு அழகர் ஆற்றுல இறங்குறாரு. பச்சை பட்டு விட்டு எழுந்தறி இருக்காரு. தரிசனம் பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா தரிசனம் பார்த்துட்டு போறாங்க. காவல்துறைக்கு மிக்க நன்றி.
அழகரை பார்த்தாச்சு, ஆத்தையும் சேவிச்சாச்சு. மாதம் மும்மாரி மழை பெய்யணும். அந்த அழக பெருமா எல்லாருடைய துயரங்களையும் தீர்த்து எல்லா மக்களையும் நல்லா வைக்க அருள் புரியணும்.
இந்த சித்திரை திருவிழாவை பற்றி நாங்கள் கேள்வி தான் பட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து நேர்முகமாக பார்க்கறதுக்கு அந்த பெருமாள் எங்களுக்கு வாய்ப்புன்றது எங்களுக்கு கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்ணுள்ளா காட்சிங்க. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் திருப்பதியில் தான் பெருமாளோட வழிபாடுகள்லாம் பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு பெருமாளுக்கு வழிபாடுன்றது ஒரு பெரிய இடத்துல கொடுத்து வச்சுருக்கீங்க. ரொம்ப ரொம்ப பாக்கியம் பெற்றதுங்க.